ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம திருத்தணியில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். காரில் போகலாமா ஆட்டோவில் போகலாமான்னு யோசிச்சு யோசிச்சு கட்சியில் நடந்தே போகலாமான்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கோயிலுக்கு அப்புறம் பக்கத்தில் தான் இருக்கேன்னு பார்த்தா போது போது போயிட்டே இருக்கு. போகிற வழியில் ஒரு பெரிய குளம் இருக்குன்னு சொன்னாங்க. அதில் நிறைய மீன் இருக்குன்னு சொன்னாங்க. மீனுக்கு பொறி வாங்கி போடலான்னு நினச்சா குளத்தையே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டால் குளத்துல வேலை நடக்குதுன்ட்டாங்க. போகிற வழியில் நிறைய பொம்மை கடை இருந்தது. வாங்கி தருவாங்கன்னு பார்த்தா முதல்ல நீ சாமி கும்பிடு, அப்புறம் வரும்போது வாங்கி தரேன் அப்படின்ட்டாங்க. முதல்ல சாமி கும்பிடலான்னு போனால் பக்கத்தில் இருக்கிற பொம்மை கடைக்காரங்க ப தம்பி பொம்மை வாங்கலையா அப்படின்னு கே கேட்டு கேட்டு உசு பேத்துறாங்கப்பா. அது எல்லாத்தையும் மீறி வேகமாக மலை மேலே போய் சாமியை கும்பிடணும்னு ஒரு வழியாக நாங்கள் மலை மேலே ஓடி போய் சேர்ந்துட்டோம்ப்பா. அப்புறம் அங்கேருந்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பெரிய மலை, சூப்பரான வியூ, இந்த உலகமே தெரியுது. குட்டி குட்டி வீடுங்க அதெல்லாமே தெரியுது இங்கேருந்து பார்த்தா. ஜாலியான ஃபுல் வியூ. ஆனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு அதோட குட்டியை தூக்கின்னு போயிருந்தது. இதை பார்க்கவே அழகாக இருக்குல்ல. சரி சரி, டைம் ஆயிடுச்சு, வாங்க கோயில் உள்ள போகலாம். அரோகரா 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 அரோகரா. சாரி, கோச்சிக்காதீங்க. கோயிலுக்குள்ள ஃபோனு கேமரா not அலௌடுன்ட்டாங்க. நீங்கள் முருகரை பார்க்கணுன்னா நேரில் வந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.